வணக்கம். இது த டீப் டைவ். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட தகவல்கள், அது கட்டுரையா இருக்கலாம், ரிசர்ச் பேப்பரா இருக்கலாம், இல்ல உங்க நோட்ஸா கூட இருக்கலாம். அதுல இருக்கிற முக்கியமான அறிவையும் ஆழமான கருத்துக்களையும் உங்களுக்கு புரியுற மாதிரி சுருக்கமா சொல்றது தான் எங்க வேலை. இன்னைக்கு நாம பார்க்க போறது அமெரிக்க டாலர் பத்தின ஒரு சுவாரஸ்யமான கதை. சேலேஹா மோசின் எழுதின பேப்பர் சோல்ஜர்ஸ் புத்தகத்தோட சில பகுதிகளை வச்சு.
ஆமா, அந்த புத்தகம்.
ஆமா, அத வச்சு டாலர் எப்படி உலகத்தோட சக்தி வாய்ந்த நாணயமா மாறுச்சு, அது எப்படி ஒரு ஆயுதமா இப்ப பயன்படுத்தப்படுது, இதனால உலக அரசியல் எப்படி மாறுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா அந்த 2022 பிப்ரவரி ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சப்போ.
ஆமா, அந்த எல்லன் எடுத்த முடிவு.
அதேதான். கருவூலத்துறை செயலர் ஜானட் எல்லன் எடுத்த ஒரு முடிவு டாலரோட எதிர்காலத்தையே ஒரு கேள்விக்குறியாக்கிடுச்சான்னு கூட சில பேர் சொல்றாங்க.
அது பெரிய விவாதமா போச்சு.
ஆமா. சோ இந்த ஆதாரங்களை வச்சு டாலரோட ஆரம்பம், அத வழிநடத்துனவங்க சந்திச்ச சவால்கள், அப்புறம் இந்த டாலர் ஒரு ஆயுதமா மாறுனதோட விளைவுகள் என்னன்னு விரிவாக பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த டாலர் எப்படி இவ்ளோ பெரிய சக்தியா மாறுச்சு? அதோட ஆரம்பமே கொஞ்சம் வித்தியாசமா இருந்திருக்குமே.
ஆமா, ரொம்பவே. நீங்க அமெரிக்க உள்நாட்டு போர்க்காலத்துக்கு போனோம், சிவில் வார். அப்போ கருவூலத்துறை செயலரா சால்மன் சேஸ்னு ஒருத்தர் இருந்தாரு.
சால்மன் சேஸ், சரி.
அப்போ அரசாங்கத்துக்கிட்ட சுத்தமா காசு இல்ல. போர் செலவுக்கு பணம் இல்ல, தங்கம் கையிருப்பு காலி, என்ன பண்றதுனே தெரியல.
நெருக்கடியான நிலைமை.
அப்பதான் சேஸ் ஒரு யோசனை சொல்றாரு. தங்கம் இல்லாமலேயே அரசாங்கம் ஒரு வாக்குறுதி மாதிரி, அதாவது நான் உனக்கு கடன் பட்டிருக்கிறேன், ஐஓயூன்னு சொல்றோமே, அந்த அடிப்படையில ஒரு காகித பணத்தை அச்சடிக்கலான்னு.
ஐஓயு.
அதுக்கு பேர் தான் கிரீன் பேக்ஸ். பச்சை கலர்ல இருந்ததால அந்த பேரு.
ஓ, தங்க இல்லாங்க வெம காகிதமா? அதை ஏத்துக்கிட்டாங்களா அப்போ?
பயங்கர எதிர்ப்பு, கேலி கிண்டல் எல்லாம் பண்ணாங்க. இது சட்டப்படி செல்லாது, இது மோசடின்னுலாம் சொன்னாங்க.
அப்புறம் எப்படி நடைமுறைக்கு வந்தது?
ஆனா போரை நடத்த வேற வழியே இல்ல. அதனால லிங்கன் அரசாங்கம் இத சட்டப்பூர்வமா ஏத்துக்கிட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய திருப்புமுனை. அமெரிக்க அரசாங்கத்தோட முழு நம்பிக்கை மற்றும் கடன் தகுதியின் பேர்ல மட்டும் வந்த முதல் காகித பணம்.
அதாவது கவர்மெண்ட்ட நம்பி ஏத்துக்கிட்டாங்க.
ஆமா, அரசாங்கத்தையே நம்பி அந்த காகிதத்தை பணமா ஏத்துக்கிட்டாங்க. இதுதான் டாலர் மேல ஒரு நம்பிக்கை உருவாகிறதுக்கான முதல் புள்ளி. இதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு 1944ல பிரெட்டன் வுட்ஸ் மாநாடு நடக்குது. ரெண்டாம் உலகப் போர் முடிஞ்ச நேரம்.
பிரெட்டன் வுட்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போ பாத்தீங்கன்னா உலகத்திலே அதிக தங்கம் அமெரிக்கா கிட்ட தான் இருந்தது. அதனால மத்த நாடுகளோட கரன்சி எல்லாம் டாலரோட மதிப்புல இணைக்கப்பட்டது. அதே மாதிரி அமெரிக்க டாலர் ஒரு குறிப்பிட்ட விலையில ஒரு அவுன்ஸ் தங்கம் $35ன்னு தங்கத்தோட இணைக்கப்பட்டுச்சு. அப்போதைய கருவூலத்துறை செயலர் ஹென்றி மார்கென்தா ஜூனியர் இதுக்கு கேரண்டி கொடுத்தாரு.
அப்போ டாலருக்கு தங்கம் பேக்கப் இருந்துச்சு.
ஆமா, இதுதான் டாலரை உலகத்தோட மைய நாணயமா மாத்துச்சு.
உலக பொருளாதாரத்தை ஒருங்கிணைக்கிற பொறுப்பு ஒரு வகையில அமெரிக்க கருவூலத்துறைக்கு வந்து சேர்ந்துச்சு.
ஓகே, அப்படிதான் அது உலக நாணயமா ஆச்சு. ஆனா அதோட மதிப்பு எப்பவுமே சீராதான் இருந்துச்சா, இல்ல சந்தையில ஏதாவது தலையீடு அதெல்லாம் நடந்ததா?
இல்லவே இல்ல, நிறைய ஏற்ற இறக்கங்கள். குறிப்பா 1980கள்ல பாத்தீங்கன்னா டாலரோட மதிப்பு பயங்கரமா ஏறிச்சு.
80கள்லையா? ஏன் அப்படி?
அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்னு, அப்போ ஃபெடரல் ரிசர்வ் தலைவர் பால் வோல்கர். அவர் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த வட்டி விகிதத்தை ரொம்ப அதிகமாக்கினாரு.
ஆமா, வோல்கர் ஷாக்னு சொல்வாங்க.
அதேதான். இன்னொன்னு, அப்போ ஜனாதிபதி ரொனால்ட் ரீகன் அவரோட அரசாங்கம் செலவுகளை அதிகமாக்குச்சு, வரிகளை குறைச்சுது. இந்த ரெண்டு சேர்ந்து டாலர் மதிப்பை ரொம்பவே உயர்த்திருச்சு.
இது அமெரிக்காவுக்கு நல்ல விஷயமா இருந்திருக்காதா, டாலர் மதிப்பு ஏறுனா?
மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தோணும். ஆனா டாலர் மதிப்பு ரொம்ப ஏறினதால அமெரிக்கால தயாரிக்கிற பொருள் வெளிநாட்டுல பயங்கர காஸ்ட்லி ஆயிடுச்சு.
ஆமா, எக்ஸ்போர்ட் பாதிக்கப்படும்.
கரெக்ட். அதே சமயம் வெளிநாட்டு பொருள் ரொம்ப மலிவா அமெரிக்காவுக்குள்ள வர ஆரம்பிச்சது. இதனால அமெரிக்க தொழிற்சாலைகள், குறிப்பா உற்பத்தி துறை ரொம்ப நஷ்டப்பட்டுச்சு.
அப்போ உள்நாட்டுல எதிர்ப்பு வந்திருக்குமே?
ஆமா, பிரஷர் ஜாஸ்தியாச்சு. வெளிநாட்டு பொருள்களுக்கு தடை போடுங்க, பாதுகாப்பு வாதம் வேணும்னு குரல் எழும்புச்சு. இந்த நிலைமையில தான் ரீகனோட கருவூலத்துறை செயலர் ஜிம் பேக்கர் ஒரு, எப்படி சொல்றது, ஒரு ரகசிய மீட்டிங் ஏற்பாடு பண்றாரு. 1985ல நியூயார்க்ல பிளாசா ஹோட்டல்ல.
Plaza Accord.
அதேதான், பிளாசா ஒப்பந்தம். America, Germany, Japan, France, England இந்த 5 நாடுகளும் சேர்ந்து ஒரு ரகசிய முடிவெடுக்கிறாங்க.
என்ன முடிவு?
எல்லாரும் சேர்ந்து டாலரை மார்க்கெட்ல விற்கணும், மத்த கரன்சியை வாங்கணும். இப்படி செஞ்சு டாலரோட மதிப்பை குறைக்கணும்னு.
அரசாங்கங்களே சேர்ந்து மார்க்கெட்ல தலையிடுறாங்களா?
ஆமா. ஆனா இது மாதிரி ரகசியமா தலையிட்டதுனால அடுத்து என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியல. வர்த்தகர்கள் மத்தியில ஒரு குழப்பம், ஒரு நிலையற்ற தன்மை வந்துடுச்சு.
சரி, இந்த மாதிரி தலையீடுகள் ஒரு கட்டத்துல வேலைக்கு ஆகாதுன்னு புரிஞ்சிருக்கோம்ல. அதுக்கப்புறம் எப்படி கொள்கை மாறுச்சு? அந்த ஸ்ட்ராங் டாலர் பாலிசி பத்தி சொல்லுங்க.
கரெக்ட். 80களோட அனுபவம் ஒரு பாடம் கத்து கொடுத்துச்சு. அதாவது அரசாங்கம் நினைச்சா மட்டும் மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது. குறிப்பா 1992ல நடந்த ஒரு சம்பவம்.
என்னது அது?
ஜார்ஜ் சோரோஸ் மாதிரி பெரிய முதலீட்டாளர்கள் எல்லாம் சேர்ந்து பிரிட்டிஷ் பவுண்டோட மதிப்பை ஒரே நாள்ல காலி பண்ணிட்டாங்க. பிளாக் வெனஸ்டேன்னு சொல்லுவாங்க.
ஓ, அது பெரிய நியூஸ் ஆச்சே அப்போ.
ஆமாம், பிரிட்டிஷ் அரசாங்கம் எவ்வளவோ போராடியும் பவுண்டை காப்பாத்த முடியல. சந்தையோட சக்தி எவ்வளோ பெருசுன்னு இது எல்லாருக்கும் உணர்த்துச்சு. இதனால 90கள்ல பில் கிளின்டன் ஆட்சியில பாப் ரூபின் மாதிரி ஆட்கள் கருவூலத்துறையில வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க.
பாப் ரூபின் கோல்ட்மன் சாக்ஸ்ல இருந்தவர் இல்லையா?
ஆமா, அவரே தான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாம நேரடியா டாலரை வாங்கவோ விற்கவோ தேவையில்லை. அதுக்கு பதிலா அமெரிக்க பொருளாதாரத்தை வலுவா வச்சுக்கணும்.
எப்படின்னா?
நல்ல வளர்ச்சி, குறைவான பணவீக்கம், முக்கியமா அரசாங்கத்தோட நிதி ஒழுக்கம், அதாவது பட்ஜெட் பற்றாக்குறைய குறைக்கிறது. இதெல்லாம் செஞ்சா டாலர் தானாவே வலுவா இருக்கும் நம்புனாங்க.
இதுல அந்த பாண்ட் விஜிலாண்டேக்கள்னு புத்தகத்துல வருதே, அவங்க யாரு?
ஆ, பாண்ட் விஜிலாண்டேக்கள். அவங்க கடன் பத்திர சந்தையில இருக்கிற பெரிய முதலீட்டாளர்கள். அவங்கள ஒரு மாதிரி கண்காணிப்பாளர்கள்னு சொல்லலாம்.
என்னத்த கண்காணிப்பாங்க?
அரசாங்கத்தோட நிதி நிலைமைய. அரசாங்கம் ரொம்ப செலவு பண்ணுது, பற்றாக்குறை அதிகமாகுதுன்னு அவங்களுக்கு தோணுச்சுன்னா அமெரிக்க அரசாங்கத்தோட கடன் பத்திரங்களை விற்க ஆரம்பிச்சுக்குவாங்க.
அப்படி வித்தா என்ன ஆகும்?
பத்திரத்தோட விலை குறையும், வட்டி விகிதம் ஈல்டு ஏறும். சிம்பிளா சொன்னா அரசாங்கம் கடன் வாங்குறதுக்கு அதிக வட்டி கொடுக்க வேண்டியிருக்கும். இது பொருளாதாரம் முழுத்த வட்டி விகிதத்தை ஏத்திடும்.
ஓ, அப்ப அவங்க ஒரு மாதிரி அரசாங்கத்தையே கட்டுப்படுத்துறாங்க.
மறைமுகமா ஆமா. கிளின்டன் முதல்ல சில பெரிய செலவு திட்டங்களோட வந்தப்போ இந்த பாண்ட் விஜிலாண்டேக்கள் கொஞ்சம் பயந்து பாண்டுகளை விற்க ஆரம்பிச்சாங்க. வட்டி ஏற ஆரம்பிச்சது.
அப்போ ரூபன் என்ன செஞ்சாரு?
ரூபின் தான் கிளின்டன் கிட்ட பேசி அந்த திட்டங்களை மாற்றி பட்ஜெட் பற்றாக்குறையை குறைக்கிறதுல கவனம் செலுத்த சொன்னாரு. இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு சிக்னல் மாதிரி போச்சு.
அதுக்கப்புறம் ரூபன் கருவூலத்துறை செயலரா ஆனதும் அந்த மந்திரம் மாதிரி ஒரு வாக்கியத்தை சொல்ல ஆரம்பிச்சாரே.
ஆமா, "A strong dollar is in our country's interest." வலிமையான டாலர் நம்ம நாட்டு நலனுக்கு நல்லது.
இதோட உண்மையான அர்த்தம் என்ன? மேலோட்டமா சொல்றது இல்லாம.
அதாவது டாலரோட மதிப்பு சந்தையால தான் தீர்மானிக்கப்படணும், அரசாங்க தலையீட்டால இல்ல. அமெரிக்க பொருளாதாரம் வலுவா இருந்தா டாலர் வலுவா இருக்கும். இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு தெளிவான மெசேஜ்.
இதுல மறைமுகமா என்ன இருக்கு?
மறைமுகமா டாலர் வலுவா இருக்கிறதுனால மலிவான இறக்குமதி அதிகமாகி உள்நாட்டு தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டாலும் அரசாங்கம் அதை பத்தி பெருசா கவலைப்படாதுங்கிறதும் அதுல அடங்கியிருக்கு. அதாவது நிதித்துறைக்கு எது நல்லதோ அதுதான் நாட்டுக்கு நல்லதுங்கிற மாதிரி ஒரு பார்வை.
இதோட விளைவுகள் எப்படி இருந்துச்சு? வால் ஸ்ட்ரீட் எப்படி பார்த்துச்சு? சாதாரண உற்பத்தி துறை தொழிலாளர்கள் எப்படி பார்த்தாங்க?
வால் ஸ்ட்ரீட் கொண்டாடுச்சு. பட்ஜெட் பற்றாக்குறை குறைஞ்சி உபரி பட்ஜெட் வந்துச்சு, பொருளாதாரம் வளர்ந்துச்சு, அவங்களுக்கு நல்ல லாபம். ஆனா மேற்கு வர்ஜீனியாவுல இருந்த வியர்டன் ஸ்டீல் மாதிரி ஊர்கள்ல கதை தலைகீழ்.
ஆனா
வலுவான டாலர், மலிவான வெளிநாட்டு போட்டி.
தொழிற்சாலைகள் மூடல், வேலை இழப்பு.
அதேதான். அவங்க தயாரிச்ச ஸ்டீலுக்கு விலை அதிகம், வெளிநாட்டு ஸ்டீல் மலிவு. போட்டியிட முடியாம அந்த பெரிய ஸ்டீல் மில் மாதிரி பல கம்பெனிகள் இழுத்து மூடிட்டாங்க. ஆயிரக்கணக்கானோர் வேலை இல்லாம போனாங்க. இது உலகமயமாக்கலோட இருண்ட முகம்.
ரொம்ப கஷ்டமான நிலைமைதான். சரி, இதுக்கப்புறம் 9/11 தாக்குதல். அது எப்படி இந்த டாலர் கதையை மாத்துச்சு?
அது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. 9/11 நடந்தப்போ பால் ஓ'நீல் கருவூலத்துறை செயலரா இருந்தாரு. அதுக்கப்புறம் கருவூலத்துறையோட வேலையே மாறிடுச்சு.
எப்படி?
அது வரைக்கும் பொருளாதார ஸ்திரத்தன்மை தான் முக்கிய நோக்கம். 9/11க்கு பிறகு பயங்கரவாதத்துக்கு போற பணத்தை தடுக்கிறது, அதாவது நிதி போர், ஃபினான்ஷியல் வார்ஃபேர் நடத்துறது அவங்களோட முக்கிய வேலையா மாறிடுச்சு.
நிதி போரா?
ஆமாம். புஷ் நிர்வாகம் கருவூலத்துறைக்கு புதுசா அதிகாரங்களை கொடுத்துச்சு.
தீவிரவாதத்தோட தொடர்புடைய சொத்துக்களை முடக்கலாம், அவங்களோட பண பரிவர்த்தனையை தடுக்கலான்னு. இதுக்காகவே பயங்கரவாதம் மற்றும் நிதி புலனாய்வு அலுவலகம், அதாவது TFI ஒன்னு ஆரம்பிச்சாங்க.
TFI, okay.
அவங்களுக்கு ஒரு முக்கியமான அஸ்திரம் கிடைச்சது. ஸ்விஃப்ட்னு சொல்ற உலகளாவிய வங்கி பரிவர்த்தனை நெட்வொர்க் இருக்கே.
ஆமா, எல்லா இன்டர்நேஷனல் டிரான்ஸ்ஃபரும் அது வழியா தானே?
கரெக்ட். அந்த ஸ்விஃப்ட் டேட்டாவை பார்க்கறதுக்கு அமெரிக்க அரசாங்கத்துக்கு ரகசியமா அனுமதி கிடைச்சது. இது ரொம்ப பெரிய விஷயம். இதன் மூலமா தீவிரவாதிகளோட பண நடமாட்டத்தை கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க.
அடேங்கப்பா.
இதுதான் டாலரை ஒரு ஆயுதமா, அதாவது தடைகள், சாங்ஷன்ஸ் மூலமா எதிரிகளை தாக்குற கருவியா ரொம்ப தீவிரமா பயன்படுத்த ஆரம்பிச்ச புள்ளி.
இந்த தடைகள் பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். டாலரை எப்படி ஆயுதமா பயன்படுத்துறாங்க?
சிம்பிளா சொன்னா, உலகம் முழுக்க வியாபாரம் பண்ணணும்னா, பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா பெரும்பாலும் டாலர் தேவைப்படும். அமெரிக்கா இந்த டாலர் சிஸ்டத்தோட மையத்துல இருக்கு.
ஆமாம்.
இந்த அதிகாரத்தை வச்சு அமெரிக்காவோட கொள்கைக்கு ஒத்து வராத நாடுகள், இல்ல தீவிரவாத குழுக்கள், இல்ல சில தனிநபர்கள், இவங்களை இந்த நிதி அமைப்புல இருந்தே துண்டிச்சிடுவாங்க.
துண்டிக்கிறதுனா?
அவங்களோட டாலர் சொத்துக்களை முடக்கிறது, அவங்க டாலர்ல எந்த வியாபாரமும் பண்ண முடியாம தடுக்கிறது, அவங்க கூட மத்த நாட்டு வங்கிகள் தொடர்பு வச்சுக்காம பண்றது. இப்படி இது வர்த்தக தடையை விட ரொம்ப சக்தி வாய்ந்தது. உதாரணத்துக்கு அந்த TFI team Stuart Levin ஒருத்தர் தலைமையில லிபியா அதிபர் கடாஃபியோட சுமார் $30 பில்லியன் சொத்தை ஒரே நாள்ல முடக்குனாங்க.
30 பில்லியனா?
ஆமா. அதே மாதிரி ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிறதா சொல்லி அவங்க மேல போட்ட தடைகள், அதனால ஈரானோட பொருளாதாரம் ரொம்ப அடி வாங்கி கடைசியில அணு ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்க வேண்டியதா போச்சு.
கேட்கவே பயங்கரமா இருக்கு. ஆனா இப்படி டாலரை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறதுக்கு எந்த மறுபேச்சும் வரலையா? இது ஆபத்துன்னு யாருக்கும் தோணலையா?
தோணுச்சு, கண்டிப்பா தோணுச்சு. ஒபாமா காலத்துல ரெண்டாவது கருவூலத்துறை செயலரா இருந்தாரு ஜேக்லூ.
ஆமா, ஜேக்லூ.
அவரு வெளிப்படையாவே சொன்னாரு, நாம இந்த தடைகள்ங்கிற ஆயுதத்தை ரொம்ப அதிகமா பயன்படுத்திட்டோம்னா மத்த நாடுகள் பயந்துடுவாங்க.
என்னன்னு பயப்படுவாங்க?
நாளைக்கு நமக்கும் இதே நிலைமை வரலாமேன்னு யோசிச்சு டாலரை நம்பி இருக்கிறத குறைச்சுக்குவாங்க. டாலருக்கு பதிலா வேற வழிகளை தேட ஆரம்பிப்பாங்க. இது நீண்ட காலத்துல அமெரிக்காவோட செல்வாக்கையும் டாலரோட ஆதிக்கத்தையுமே குறைச்சிடும்னு அவர் எச்சரிச்சாரு.
அதாவது அந்த ஆயுதமே அதோட சக்திய குறைச்சிடும்னு சொல்றாரு.
கரெக்டா சொன்னீங்க. இது ஒரு மாதிரி முரண்பாடு. சக்தியை பயன்படுத்த பயன்படுத்த அந்த சக்தியே குறையலாம்.
புரியுது. இந்த சமயத்துல சீனா ஒரு பெரிய சக்தியா வளர்ந்துட்டு இருந்துச்சு. அமெரிக்கா சீனா உறவுக்கும் இந்த டாலர் பாலிசிக்கும் என்ன சம்பந்தம்?
சீனாவுடைய வளர்ச்சி அமெரிக்காவுக்கு பெரிய தலைவலியா இருந்தது. குறிப்பா சீனா தன்னோட நாணயமான யுவானோட மதிப்பை வேணுமென்றே கம்மியா வச்சிருக்கு, அதனால அவங்க பொருள் ரொம்ப மலிவா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு.
Currency manipulation.
ஆமா, நாணய கையாளுகை. இதனால அமெரிக்கா உற்பத்தி துறை மறுபடியும் அடி வாங்குச்சு. இதுக்கு சைனா ஷாக்னு கூட பேர் வச்சாங்க.
இதுக்கும் வேர்ட் அண்ட் ஸ்டீல் மாதிரி விஷயங்களுக்கும் தொடர்பு இருக்கு.
நிச்சயமா. அப்போ புஷ் காலத்துல செயலரா இருந்த ஹென்ரி பால்சன் சீனாவோட பேசி இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு அமெரிக்கா சீனா மூலப்பொருளாதார பொருளாதார பேச்சுவார்த்தை, SEDன்னு ஒன்னு ஆரம்பிச்சாரு.
அது எந்த அளவுக்கு வெற்றி பெற்றுச்சு?
ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனா சீனா பெருசா தன்னோட நாணய கொள்கையை மாத்திக்கல. அடுத்து ஒபாமா காலத்துல டிம் கீத்னர் செயலரா இருந்தப்போவும் இதே பிரச்சனை.
அப்போ ஏன் நடவடிக்கை எடுக்கல?
அப்போ 2008 நிதி நெருக்கடி சமயம் உலக பொருளாதாரம் சிக்கல்ல இருந்துச்சு. சீனா கிட்ட இருந்து உதவி தேவைப்பட்டுச்சு. அதனால கீத்னர் நிர்வாகம் சீனா ஒரு நாணய கையாளுபவர்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்க தயங்குச்சு. இது அமெரிக்க தொழிலாளர்கள் மத்தியில அதிருப்தியை அதிகமாக்குச்சு.
இந்த அதிருப்தியை தானே டொனால்ட் ட்ரம்ப் பயன்படுத்திக்கிட்டாரு.
சரியா சொன்னீங்க. ட்ரம்ப் இந்த தொழிலாளர்களோட கோவத்தை தனக்கு சாதகமாக்கி சீனா மேல ரொம்ப கடுமையான நிலப்பாட்டை எடுத்தார். வர்த்தக போரே ஆரம்பிச்சாரு.
அப்போ கருவூலத்துறை செயலர் ஸ்டீவன் மியூச்சன் என்ன செஞ்சாரு?
நியூச்சினுக்கு ரெட்டை பொறுப்பு. ஒரு பக்கம் ட்ரம்ப்போட கொள்கையை ஆதரிக்கணும், இன்னொரு பக்கம் ட்ரம்ப் சில சமயம் டாலர் மதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கு, அதை குறைக்கணும்னு சொல்லி சந்தையில தலையிடலான்னு பேசுவாரு. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம டாலரோட ஸ்திரத்தன்மையை காப்பாத்த வேண்டியிருந்தது. நியூச்சின் காலத்திலையும் தடைகள் தொடர்ந்தது. ரஷ்யா தொழிலதிபர் தெரிபாஸ்கா மேல தடை விதிச்சது ஒரு உதாரணம். அவரோட ரூசோல் நிறுவனம் பெரிய அலுமினியம் கம்பெனி.
அதனால என்னாச்சு?
அந்த தடையால உலக அலுமினியம் சந்தையே ஆடி போச்சு. விலைவாசி ஏறிச்சு. இது என்ன காட்டுச்சுன்னா, இந்த தடைகள் சில சமயம் நாம நினைக்காத பக்க விளைவுகளை ஏற்படுத்தும்னு. அப்புறம் அந்த ஜான்வரி 6 கேபிட்டல் கலவரம். அதுக்கப்புறம் நியூச்சின் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னதா புத்தகத்துல இருக்கு.
என்ன சொன்னாரு?
அமெரிக்க ஜனநாயகம் எந்த அளவுக்கு முக்கியம், அதுக்கும் டாலர் மேல உலகம் வச்சிருக்கிற நம்பிக்கைக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு. உள்நாட்டுல ஸ்திரத்தன்மை இல்லைன்னா டாலரை எப்படி நம்புவாங்கன்னு கேட்டாரு.
ரொம்ப சரி. கடைசியா இப்போ இருக்கிற நிலைமைக்கு வருவோம். உக்ரைன் போர். ரஷ்யா மேல ஜானட் யெல்லன் எடுத்த அந்த நடவடிக்கை ஏன் அவ்வளவு முக்கியமா பார்க்கப்படுது?
ஏன்னா அது இதுக்கு முன்னாடி யாருமே செய்ய துணியாத ஒரு விஷயம். ரஷ்யாவோட மத்திய வங்கியோட வெளிநாட்டு நாணய கையிருப்புகளை முடக்குனது.
அது எவ்ளோ பெரிய தொகை?
பல நூறு பில்லியன் டாலர்கள், டாலர் யூரோ கையிருப்புகள். இத நிதி அணுவாயுதம் பயன்படுத்துறதுக்கு சமம்னு சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, உலகத்தோட 11வது பெரிய பொருளாதாரம் ரஷ்யா, அவங்களோட சென்ட்ரல் பேங்க்லயே உலக நிதி அமைப்புல இருந்து கிட்டத்தட்ட துண்டிச்சிட்டாங்க.
இதுக்கு முன்னாடி இப்படி செஞ்சது இல்லையா?
ஒரு பெரிய நாட்டுக்கு எதிராக இப்படி செஞ்சதில்ல. ஈரான், வெனிசுலா மாதிரி நாடுகளுக்கு செஞ்சிருக்காங்க. ஆனா ரஷ்யா மாதிரி ஒரு G20 நாட்டுக்கு எதிராக இது முதல் முறை. ஜானட் எலனே முதல்ல இதை செய்ய தயங்குனாங்கன்னு புத்தகம் சொல்லுது. ஏன்னா இது ரொம்ப ஆபத்தான முன்னுதாரணமா மாறிடும்னு பயந்தாங்க.
என்ன மாதிரி ஆபத்து?
அதாவது நாளைக்கு சீனா மாதிரி நாடுகள் நமக்கும் இது நடக்கலாமேன்னு பயந்து டாலர் கையிருப்ப குறைச்சிக்க ஆரம்பிப்பாங்க. டாலருக்கு மாற்று வழிகளை வேகமா தேடுவாங்க. டாலரோட உலகளாவிய ஆதிக்கத்துக்கே இது ஆபத்தாயிடும்னு கவலைப்பட்டாங்க.
அப்புறம் ஏன் செஞ்சாங்க?
போரோட கொடூரம், உக்ரைனுக்கு ஆதரவா இருந்த மத்த நாடுகளோட அழுத்தம், குறிப்பா இத்தாலி பிரதமர் மாரியோ டிராகி நேரடியா எலனுக்கு ஃபோன் பண்ணி பேசினதா சொல்றாங்க. அதனால கடைசில இந்த முடிவுக்கு எலன் சம்மதிச்சாங்க. இது டாலர் ஆயுதமாக்கலோட உச்சகட்டம்.
இதோட நீண்டகால விளைவுகள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறாங்க? டாலர் பலவீனமாகுமா?
அது இப்போதைக்கே சொல்றது கஷ்டம். விளைவுகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பிரிக்ஸ் நாடுகள் டாலர் இல்லாம வர்த்தகம் பண்ண முயற்சி பண்றாங்க. சில சென்ட்ரல் பேங்க்ஸ் டாலர் கையிருப்பு குறைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கும் 90% சர்வதேச பண பரிவர்த்தனை டாலர்ல தான் நடக்குது.
ஆனா
டாலருக்கு ஒரு உடனடி மாற்று இன்னும் வரல. அதனால டாலர் உடனே காணாம போகாது. இந்த புத்தகம் சொல்ற முக்கியமான கருத்து என்னன்னா, டாலருக்கு உண்மையான ஆபத்து வெளியிலிருந்து வர்றதை விட அமெரிக்காவுக்குள்ள இருந்தே வரலான்னு சொல்றாங்க.
எப்படின்னா?
அமெரிக்காவோட பெரிய கடன் சுமை, உள்நாட்டு அரசியல் பிளவுகள், ஜனநாயகம் தொடர்பான கேள்விகள், இதெல்லாம் தான் டாலர் மேல இருக்கிற நம்பிக்கைய மெதுவா அரிக்கலான்னு சொல்றாங்க.
சரி, இவ்ளோ நேரம் பேசினதுல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? ஒரு 3 பாயிண்ட் சொல்லுங்களேன்.
ஓகே. முதல்ல டாலரோட பயணம் உள்நாட்டு போர்ல வெறும் காகிதமா ஆரம்பிச்சு அமெரிக்க அரசாங்கத்தோட நம்பிக்கையின் சின்னமா மாறி உலக பொருளாதாரத்தோட அச்சாணியாகி கடைசியா ஒரு சக்தி வாய்ந்த அரசியல் ஆயுதமா உருவெடுத்திருக்கு. இதுவே ஒரு பெரிய கதை.
ரெண்டாவது, கருவூலத்துறை செயலர்கள் பத்தி சொல்லலாமா?
நிச்சயமா. சேஸ்லேருந்து எல்லன் வரைக்கும் ரூபின், பால்சன், கீத்னர், நியூச்சின்னு ஒவ்வொருத்தரும் டாலரோட பாதுகாவலர்கள் மாதிரி செயல்பட்டிருக்காங்க. பொருளாதாரம், சந்தை, அரசியல், எதிர்பாராத நெருக்கடின்னு எல்லாத்தையும் சமாளிச்சு ஒரு நுட்பமான சமநிலையை கொண்டு வர போராடி இருக்காங்க. அவங்களோட முடிவுகள் உலகத்தையே பாதிச்சிருக்கு. அவங்க தான் இந்த பேப்பர் சோல்ஜர்ஸ்.
சரி, மூணாவதா?
மூணாவதா டாலரை ஆயுதமாக்குறது. இது அமெரிக்காவுக்கு பெரிய சக்தி கொடுத்தாலும் இது ஒரு இருமுனை கத்தி. இதை ரொம்ப அதிகமா பயன்படுத்தினா அதுவே டாலர் மேல இருக்கிற நம்பிக்கையை குறைச்சு மாற்று வழிகளை தேட வச்சிடும். கடைசியில அமெரிக்கா தனக்குத்தானே ஏற்படுத்திக்கிற பிரச்சனைகள் தான் டாலரோட எதிர்காலத்துக்கு பெரிய சவாலா இருக்குங்கிறது தான் முக்கியமா தெரியுது.
இந்த டாலர் கதை உலக அரசியல், பொருளாதாரம் இதையெல்லாம் புரிஞ்சுக்க நமக்கு எப்படி உதவுது?
இது வெறும் பணத்தை பத்தின கதை இல்ல. இது சக்தி, நம்பிக்கை, உலக ஒழுங்கு, ஒரு நாட்டோட உள்நாட்டு அரசியல் எப்படி உலகத்தையே பாதிக்குதுங்கிற பல விஷயங்களோட ஒரு கலவை. டாலரோட எதிர்காலங்கிறது அமெரிக்கா தன்னோட உள்நாட்டு சவால்களை எப்படி சமாளிக்குது, உலக அளவுல எப்படி நடந்து கொள்ள போகுதுன்றதை பொறுத்து தான் இருக்கு.
அப்போ கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி டாலருக்கு பெரிய ஆபத்து சீனாவோ ரஷ்யாவோ இல்ல, அமெரிக்காக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் தான் காரணம்னா.
எதிர்காலத்துல வர்ற அமெரிக்க தலைவர்கள் இந்த டாலருங்கிற பயங்கர சக்தி வாய்ந்த ஆயுதத்தை ரொம்ப பார்த்து கவனமா பயன்படுத்துவாங்களா, இல்ல அதோட சக்தியோட கவர்ச்சியில மயங்கி அதை ஓவரா பயன்படுத்தி அது நிக்கிற அந்த அடித்தளத்தையே ஆட்டம் காண வச்சிடுவாங்களா? இதுதான் நாம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய கேள்வி இல்லையா?
ஆமா, அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த முறை வேறொரு தலைப்போட சந்திப்போம்.